அம்மா ஏன் பா அப்பலாம் குழந்தைகளை கல்யாணம் பண்ணு நீ சொய்மா திங்க் பண்ணா நாங்க எப்படி உன அடிமை நினைக்கிறது அதான் சொந்தத்துல கல்யாணம் பண்றது சொத்த காப்பாத்த அரேஞ்ச் மேரேஜ் ஜாதி காப்பாத்த இந்த தாலி சோ சோ இங்க பா நீ கேட்ட எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் பிறப்புறுப்பு எல்லாம் பிறப்புறுப்பு ஆமா இங்க பொண்ணு எந்த ஜாதிங்கிறது பிரச்சனை இல்ல அந்த ரெண்டு சொட்டு யாரு அதான் பிரச்சனை ஏன் பிறப்பு எல்லாம் பிறப்பு பொண்ணு வயசுக்கு வந்தா ஊரெல்லாம் கூப்பிட்டு சீர வைப்போம் அதே பொண்ணு கோயிலுக்குள்ள வந்தா வராதே தீட்டு தள்ளி வைப்போம் ஏன் தெரியுமா பிறப்பு எல்லாம் இந்த சட்டத்தை கொண்டு வந்தான அவன் எங்கிருந்து வந்தான் பெறுப்பு எல்லாம் பெரப்புறுப்பு